Hello viewers, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இன்னையிலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஹிந்தி பேசவே ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? இன்னையிலிருந்து நாம் ஹிந்தி பேசவே ஆரம்பிச்சிடலாம். அது எப்படிங்கிறத என்ன பண்ணுறோம், எழுத்து வடிவத்தில் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து எழுதி பார்த்தாலும் சரி, அல்லது ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, என்னோட கூட சேர்ந்து சொன்னாலும் சரி, சரிங்களா? நீங்கள் நிச்சயமாக இன்னையிலேருந்தே நீங்கள் என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க ஹிந்தி பேச நீங்கள் ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொன்றா நம்ம என்ன பண்ணலாம், நாம் இன்னைக்கு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி முந்தின வீடியோஸ் எல்லாம் நீங்கள் ஒரு முறை போய் என்ன பண்ணிருங்க, செக் பண்ணி பார்த்துருங்க. செக் பண்ணாதான் அந்த எழுத்துக்கள் எப்படி வந்து உருவாகுது, அதன் மூலமாக வார்த்தைகள் எப்படி உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர் மெய் எழுத்துக்கள் எப்படி உருவாகுது, எப்படி வார்த்தைகளாக உருவாகுதுங்கிறத நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கிளாஸ் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைனாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் கண்டு கவனியே கவனிச்சிங்கனாலும் உங்களுக்கு என்ன ஆகும், இது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு ஒரு ஃபார்முலா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தமிழில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நான் சாப்பிட்றேன், நான் போகிறேன், நான் படிக்கிறேன், நான் தூங்குறேன், இதில் எது எது மாறாது? நான் மாறாது, எப்பயுமே இருக்கும். நான் அதுக்கு எழுதி காட்டுறேன் பாருங்க. நான், ஓகேங்களா? இது மாறாது எப்பயுமே, இந்தி சாரி தமிழில் வந்து மாறாது. அடுத்தது கிரேன், இதுவும் மாறாது. ஓகேங்களா? அதாவது நான் கிரேன், இது எப்பயுமே மாறாது தமிழ்ல. நம்ம பேசும்பொழுது நான் போகிறேன், நான் போகிறேன், நான் படிக்கிறேன், நான் செய்கிறேன், நான் தூங்குகிறேன், அல்லது நான் தூங்குறேன், நான் போறேன், நான் படிக்கிறேன். இந்த ரே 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 நான் ரேன், இந்த ரெண்டுமே என்ன ஆகுதுன்னா மாறவே மாறாது தமிழ்ல, அது கண்டினியூ வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி தான் ஹிந்திலையும் வந்து என்ன பண்ணாது, என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வார்த்தைகள் இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அது என்னன்னா, இது என்னங்க, மா. சரிங்களா? இது என்னங்க, மை. இந்த இடத்துல புள்ளி வச்சுக்கோங்க. சரிங்களா? மைம். ஆக்சுவலி இதை எப்படி படிக்கணும்னா மைம் தான் நம்ம படிக்கணும். ஆனால் பேச்சு வழக்கில் மைம்லாம் சொல்ல மாட்டாங்க, மே அப்படின்னு சொல்லுவாங்க. மே, அதாவது மே, அந்த ஆடு கத்துவெல்லாம் மே, அதே தாங்க மே மே அப்படின்னு நீங்க அந்த மேனு வேகமாக கத்தாம மே அதாட நிறுத்திங்க, மே மே அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா இதுதான் வந்து நான் அர்த்தம். ஹிந்தியில வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நான் அர்த்தம். அடுத்து கிரேன், கிரேன் ஒன்று வருதுல்ல, நான் போறேன் வரேன் ரே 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 ரேன்னு வந்துட்டு இருக்குல்ல, அதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா தா சேர்த்திக்கிறீங்க. ஓகேங்களா? தா சேர்த்திக்கிறீங்க. அடுத்தது ஹா ஹூ, இது இம்மு, தாஹூ மே தாஹூ மே தாஹூ மே தாஹூ. சரிங்களா? இது இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. இது வந்து கிரேன் அர்த்தம், அதாவது ரேன்.
ரேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப நான் போகிறேன், நான் படிக்கிறேன், நான் தூங்குகிறேன், அப்ப இது ரெண்டும் மாறாத மாதிரி ஹிந்திலையும் இந்த ரெண்டுமே மாறாது. மே தாஹும் மே தாஹும் மே தாஹும் மே தாஹும். இது நீங்க என்ன பண்ணுங்க, மனசுலயே வச்சுக்கோங்க. மேத்தா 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 மேத்தாகும் மேத்தாகும். சரி, இப்போ எப்படி வந்து இதுல இருந்து நாம என்ன ஆகுதுன்னா என்ன ஃபார்ம் ஆகுது, வாக்கியம் ஃபார்ம் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். பேச்சுவழக்கு எப்படி உருவாகுதுன்னு நம்ம பார்க்கலாம் பாருங்க. அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் ரேன், நான் போகிறேன், ரேன் ரேன், நான் ரேன் எப்பயும் வந்துட்டு இருக்கிற மாதிரி ஹிந்திலையும் மே அப்படிங்கிறது நான் அர்த்தம். மே மே மே. ஓகேங்களா? மே தாகும் தாகும் தாகும். ஒரு ஒண்ணுக்கு ரெண்டு முறை சொல்லி பாருங்க. தாகும் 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 மே தாகும் மே தாகும். ஓகேங்களா? மனசுல வச்சுக்கோங்க. சரி, இதுல பாருங்க, இப்ப பாருங்க எப்படி உருவாகுதுன்னு பாருங்க. மே கா தா ஹூம். பாருங்க, தாஹூம் அப்படிங்கிறது காமனா வந்திருக்கும், மே அப்படிங்கிறது காமனா எப்பயுமே வரும். சரிங்களா? இங்க இடையில வர கா மட்டும்தான் வந்து மாறுது. அதாவது இந்த மே காமனா இருக்கும், தாஹும் என்ன பண்ணுங்க உங்களுக்கு வந்து காமனா இருக்கும், இந்த கா மட்டும் மாறுது பாருங்க. மே கா தாகும் அப்படின்னா நான் சாப்பிடுகிறேன். ஸோ இதுல ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது, நான் திரும்ப சொல்றேன் பாத்துக்கங்க. ஒண்ணுக்கு ரெண்டு முறை நீங்க புரிஞ்சுட்டீங்கன்னா ஈஸியா இருக்கு, அதுக்காக தான் நான் திரும்ப சொல்றேன். இது வந்து என்னங்க மே. அடுத்தது அடுத்து வெர்பு, அதாவது வினைச்சொல், ஒரு செயலை செய்யறது கா. ஓகேங்களா? எந்த வினையை செய்யறமோ, கானா சாப்பிடுன்னு அர்த்தம், காவோ அப்படின்னா சாப்பிடுன்னு அர்த்தம். அந்த ஓ சவுண்டை தூக்கிடுங்க, தூக்கிட்டு தா, இதோட தா சேர்த்திருங்க. இந்த ஹூம் வந்து தனியா எழுதணும். ஓகேங்களா? மே காத்தாகும் அப்படின்னா நான் சாப்பிடுகிறேன், மே ஜாத்தாகும் அப்படின்னா நான் போகிறேன், மே கர்த்தாகும் அப்படின்னா நான் செய்கிறேன். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, என்ன வருது அப்படின்னா மே காமனா வந்துருது, வெர்பு அடுத்தது நம்ம மாத்தி மாத்தி போட வேண்டியது வரும். அடுத்தது தா போட்டு ஹூ வந்து நம்ம போடுறோம். அப்போ இந்த இடத்துல மாற வேண்டிய விஷயம் என்னன்னா வெர்பு மட்டும் தான் மாறும். அப்போ நீங்க இதை வந்து மனசுல நீங்க ஒண்ணுக்கு ரெண்டு முறை சொல்லி பார்த்துட்டீங்க, எழுதி பார்த்துட்டீங்க அப்படின்னா மனசுல நின்றும். மே தாகும் மைண்ட்ல வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த வெர்பு மட்டும் மாத்திக்கலாம். மே கா தாகும், மே ஜா தாகும், மே போல்தாகும், மே படுத்தாகும், நான் சாப்பிட்றேன், நான் படிக்கிறேன், நான் பேசுறேன். சரிங்களா? மே ஜாத்தாகும், நான் போகிறேன், இப்படிதான் உருவாகுது. அப்ப இந்த மாதிரி நீங்க ஒண்ணுக்கு ரெண்டு முறை எழுதி பாருங்க, சொல்லி பாருங்க, ஈஸியா வந்துடும். யாராவது வந்து என்ன பண்றாங்க ஹிந்தியில வந்து பேசிட்டு இருக்கும்போது நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதை கவனிச்சீங்கன்னா தெரியும், இதை என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி பேசுவாங்க. ஓகேங்களா? அப்போ மே காத்தாகும், மே ஜாத்தாகும், மே படுத்தாகும். சரிங்களா? அதாவது நான் படிக்கிறேன், மே சோத்தாகும் நான் தூங்குகிறேன், மே பீத்தாகும் நான் குடிக்கிறேன். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல காமனா தாகும் மே வந்துருது. அப்போ இந்த ஃபார்முலாவை நீங்க என்ன பண்ணுங்க, மனசுல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ இன்னையிலிருந்து நீங்க என்ன பண்ணுங்க, பேச ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? சின்ன சின்ன வேர்டா என்ன பண்ணுங்க, நீங்க வெளியில போகும்பொழுது அல்லது வீட்டுக்குள்ள பேசும்பொழுதோ அல்லது நீங்க உங்களுக்கு மனசுக்குள்ளேயே என்ன பண்ணுங்க, சின்ன சின்ன வாக்கியங்களை ஃபார்ம் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வெர்பு எழுதி போடுறேன், அதாவது வினைச்சொற்கள் எழுதி போடுறேன். அதில் இருந்து நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க இது பண்ணுங்க. இது வந்து கா. ஓகேங்களா? அடுத்தது இது வந்து ஜா. ஓகேங்களா? அடுத்தது இது வந்து போல், போ இல் போல். ஓகேங்களா? அடுத்தது இது வந்து தே இக். அப்போ இதோட சேர்த்திக்கங்க, மே காத்தா ஹூம் நான் சாப்பிடுகிறேன், மே போல்தா ஹூம், மே ஜாத்தா ஹூம், மே தேக்தா ஹூம். இப்படி என்ன பண்ணுங்க நீங்க பண்ணீங்க. அப்போ இந்த வெர்பு மட்டும் இந்த மாதிரி நிறைய வெர்பு என்ன ஆகும்னா ஹிந்தியில இருக்கு. ஆனா வெர்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்குது, அது சிம்பிள் தான். வெர்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா சாப்பிடு, போ, படி, தூங்கு அப்படின்னு நம்ம வந்து தமிழ்ல சொல்ற மாதிரி ஹிந்திலேயே நம்ம என்ன பண்றோம் சொல்லுவோம். அதில் நம்ம சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சாப்பிடுன்னு சொல்லும் பொழுது காவோ ஓ சவுண்டு சேர்த்துக்குவாங்க. ஓகேங்களா? சரிங்களா? அடுத்தது ஜாவோ ஓ சவுண்டு சேர்த்துக்குவாங்க. சரிங்களா? அடுத்தது படோ ஓ சவுண்டு சேர்த்துக்குவாங்க. சரிங்களா? ஓ சவுண்டு சேர்த்துக்குவாங்க. ஓ சவுண்டு என்ன பண்ணிக்குவாங்கன்னா சேர்த்திக்குவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம், ஓ சவுண்டு மட்டும் நீ நீக்கிட்டு அந்த ஓ சவுண்டு வர இடத்துல தா சேர்த்திக்கணும். அப்ப இந்த காவோல தூக்கிடுங்க, ஓ தூக்கிட்டீங்கன்னா காத்தாகும் அப்படின்னு பேசணும். அதே மாதிரி ஜாத்தாகும்னு பேசணும். இது வந்து படுத்தாகும்னு பேசணும். அப்ப வெறும் வெர்பு மட்டும் சொல்றீங்க, காவோ அப்படின்னா சாப்பிடுன்னு அர்த்தம், மே காத்தாகும் அப்படின்னா நான் சாப்பிட்றேன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ ஓ சவுண்டு நீங்க என்ன பண்ணுங்க, தூக்கிடுங்க. ஏன்னா நீங்க வெர்பு வந்து ஒரு வேளை நெட்ல சர்ச் பண்ணி யூடியூப்ல சர்ச் பண்ணும்போது வெர்பு வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும், கான்னு மட்டும் இது மட்டும் தனியா இருக்காது, ஓ சவுண்ட் சேர்த்தியே வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால இந்த ஓ சவுண்டெல்லாம் நீக்கிட்டு தா சேர்த்திக்கங்க. சேர்த்தும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா ஈஸியாக உங்களுக்கு என்ன ஆயிரும், உங்களுக்கு அந்த சென்டென்ஸ் ஃபார்ம் ஆயிரும், பேச பேச்சு மொழி ஈஸியாக வர ஆரம்பிச்சிடும். அடுத்து ஹிந்தியில மே காத்தாகும்னு சொல்றோம்ல, இது வந்து அதாவது நான் தமிழ்ல வந்து என்ன பண்றோம், நான் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு நம்ம சொல்றதை வந்து ஒரு ஆண் சொன்னாலும் சரி, ஒரு பெண் சொன்னாலும் சரி, ஒரு பையன் சொன்னாலும் சரி, ஒரு பொண்ணு சொன்னாலும் சரி, அது ஒரே தான். நான் சாப்பிட்றேன்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆனா ஹிந்தியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த எழுத்து வடிவத்திலையும் சரி பேச்சு மொழியிலையும் சரி கொஞ்சம் மாறுபடும். எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தா ஹூன்னு வருதுங்களா, தா ஹூ வருது இல்ல. இதுல வந்து ஆண் ஆண்கள் சொல்லும் பொழுது ஆண்கள் சொல்லும் பொழுது தான்னு சொல்லணும். ஓகேங்களா? பெண்கள் சொல்லும் பொழுது தீன்னு சொல்லணும். இது வந்து பெண்கள் சொல்லும் பொழுது.
ஆண் பால் பெண் பால் வந்து இதில் இருக்கு ஹிந்தியில். ஓகேங்களா? இது மட்டும் மனசில் வச்சுங்க. அப்போ ஒரு ஆண் சொல்கிறாங்க, ஒரு பையன் சொல்கிறான் அப்படின்னா மே காத்தா ஹூம், நான் சாப்பிட்றேன். ஓகேங்களா? ஒரு பெண் சொல்லும்பொழுது மே காத்தி ஹூம். ஓகேங்களா? காத்தி ஹூம் அப்படின்னா நான் சாப்பிட்றேன்னு ஒரு பெண் சொல்கிறதா நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பெண்பாலை குறிக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் வந்து பார்த்தீங்கன்னா தீ யூஸ் பண்ணி தான் சொல்லுவாங்க. அதாவது தீ சவுண்டு வரும். ஆண் பால் குறிக்கக்கூடிய ஒவ்வொரு எடுக்கிறதுக்கும் மேக்ஸிமம் என்ன பண்ணால் ஆ சவுண்டில் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுங்க. அப்போ இன்றைக்கி நம்ம ஒட்டுமொத்தமாக நம்ம பார்த்துக்கிட்ட விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தமிழில் எப்படி நான் போகிறேன், இந்த ரேன் வந்து நானும் ரேன் எப்பயும் மாறாதோ அதே மாதிரி ஹிந்திலையும் மேவும் தாவும் எப்பயும் மாறாது. அதாவது தாகும் அப்படிங்கிறது எப்பயுமே மாறாது. ஓகேங்களா? தீகும் அப்படிங்கிறது எப்பயுமே வந்து என்ன ஆகுதுங்க, மாறாது. ஆனால் வெர்பு மட்டும் மாறிட்டே வரும். அப்போ அந்த வெர்பு மட்டும் என்னங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி இதனோட அட்டாச் பண்ணி நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா ஈஸியாக பேச ஆரம்பிச்சிடலாம். அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு பத்து வெர்பு என்ன பண்ணீங்க எழுதி வச்சுங்க, நோட்லேயோ அல்லது மனசுலையோ எழுதி வச்சுங்க. எழுதி வச்சுட்டு நீங்கள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. மே காத்திகும் அல்லது மே காத்தாகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ண சொல்லணும். ஒரு ஆண்கள் வந்து பெண்கள் மாதிரி மே காத்திகும் சொல்லக்கூடாதுங்க. ஒரு பெண்கள் ஒரு பெண் தான் வந்து என்ன பண்ணால் மே காத்திகும்னு சொல்லணும். ஓகேங்களா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க ஹிந்தி. ஸோ இது மாதிரி தான் என்ன ஆகும்னா ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க, ஒவ்வொரு சென்டென்ஸாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் ஆக ஆக நீங்கள் பேசிடுவீங்க. நான் வந்து நீங்கள் வந்து ஒரு நாள் என்ன சொல்கிறது, ஒரு வாரத்தில் பேசுவீங்க, ரெண்டு நாள் பேசுவீங்க அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பல. நீங்கள் வந்து சின்சியராக நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக என்ன பண்ணுவீங்கன்னா பேசவே இப்போ ஆரம்பிச்சிருவீங்க. இன்றைக்கே எனக்கு எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு பாருங்க, இன்றைக்கி எப்படி ஒரு வாக்கியம் உருவாயிடுச்சு, இதுவே நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, ஈஸியாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. இனிமேல் என்ன பண்ணுங்க, வரக்கூடிய ஒவ்வொரு பாடங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு வீடியோஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி எளிமையான முறையில் தான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா எல்லா வீடியோஸும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் Subscribe பண்ணி வச்சு பெல் பட்டனையும் டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ப்ராப்பராக கற்றுக்கிட்டே வாங்க. ஒரு நாளைக்கு ஒன்று சிம்பிளாக ஒரு நாளைக்கு ஒன்று நீங்கள் இப்படியே கற்றுக்கிட்டே வாங்க. அப்படியே கொஞ்ச நாள் வர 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 உங்களுக்கு என்ன ஆயிருங்க, ஈஸியாக வந்துடும். போகிற போக்கில் நீங்கள் இது கற்றுக்குங்க. ஓகேங்களா? இது வந்து மற்ற குழந்தைங்களா இருக்கிறீங்க அல்லது வந்து கட்டாயமாக நான் படிச்சவங்க அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து என்ன பண்ணுங்க, நீங்கள் ரெண்டு மூணு சென்டென்ஸ் ரெண்டு மூணு வெர்பை யூஸ் பண்ணி அதிகமாக நீங்கள் என்ன பண்ணுங்க, வார்த்தைகளை போட்டு நீங்கள் எழுதி பாருங்க, பேசி பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக வேகமாக வந்துடும். வேகமாக வர வேண்டாங்க நல்லா படிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய வழி, வேகமாக படிக்கணும் நிறைய வெர்ப்ஸ் என்ன பண்ணுங்க, நீங்கள் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பேச ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு ப்ராக்டிஸ் இந்த மாதிரி பண்ணாவே போதும். பெருசாலாம் ஒரு கம்பசமுத்திரம் இல்லைங்க. சரிங்களா? அதனால இது ஞாபகம் வச்சுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்குலாம் கிடையாது, ரொம்ப ஈஸியான வழி தான். ஸோ ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணுங்க ஞாபகம் வச்சுங்க. ரொம்ப அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த சவுண்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. மே தாஹும், மே தாஹும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மே தீஹும், மே தீஹும் இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மே தீஹும் இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதனோட சேர்த்து வெர்பு சேர்த்து சொல்லுங்க. மே காத்தா, மே காத்தா ஹூம், மே ஜாத்தா ஹூம். ஓகேங்களா? இது இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு முறை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க, ஈஸியாக வந்துருங்க. இவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் கூட என்ன பண்ணுங்கள், ரெண்டு மூணு வார்த்தைகள் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கமெண்ட் ப கமெண்ட்டில் எழுதி எழுதுங்க. அதாவது நான் இப்படி எப்படி வெறுப்பு உருவாகுது, நான் சா சாப்பிடுகிறேன், நான் தூங்குகிறேன், நான் படிக்கிறேன், அதை வந்து நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு முறை நீங்கள் எழுதுங்க. நீங்கள் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஈஸியாக உங்களுக்கு வந்துடும் பேசுறது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிங்க.